வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கீரைகளை கொண்டும், நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும், நம்மளுடைய சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய தாவரங்கள், தாவரங்களுடைய வேர்கள், பட்டை, இலை, பூ, காய், பழத்தை கொண்டு நமது குறைபாடுகளுக்கு அதனை எப்படி உணவாகவோ மருந்தாகவோ எடுத்துக்கொண்டால் அனைத்து குறைபாடுகளிலிருந்து விடுபடலாம் என்பதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் எளிய முறையில நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு ஒரு அற்புதமான மருத்துவ சிந்தனை பார்க்க போகின்றோம். அப்ப இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ சிந்தனை, எந்த பொருளை வைத்து எந்த குறைபாட்டிற்கு ஒரு தீர்வை பெறலாம் என்பதைத்தான். இலைகள் தான் எல்லாமேங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில எத்தனையோ இலைகள் இருந்தாலும் தாவரங்களுக்கும் மரங்களுக்கும் மட்டுமே இலைகள் உரித்தானவை கிடையாது. மனிதன் வாழ்வதாக இருந்தால் இலைகள் தான் முக்கிய பங்காற்றுகிறது. மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படையே இலைகள் தான். அப்ப நம்மளை சுற்றி எத்தனையோ இலைகள் இருக்கும் பட்சத்துல நமக்கு அருகாமையில எளிதாக கிடைக்கக்கூடிய தாவர இலைகளை கொண்டுதான் நாம் எளிய வகையில் மருத்துவ முறைகளை பார்க்க போகின்றோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய இலை நம்மளுடைய வீட்டில் நடக்கக்கூடிய, ஊரில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அந்த விசேஷங்களில் தனக்கு என்று தனி முத்திரையோடு இருக்கக்கூடிய ஒரு இலைதான் மா இலை. மாவிலை அனைவருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு இலை இந்த மாவிலை.
நமக்கு தெரிந்த இந்த மாவிலையில தெரியாத மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த மாவிலை பஞ்சபூதத்துல நீர் பூதத்திற்கு உரித்தானதாக கருதப்படுகின்றது. காரணம் நீரினுடைய இயல்புகள். நீரினுடைய இயல்பு எப்படி இருக்கும்? மென்மை, குளிர்ச்சி, தோய்ந்து போதல், தளர்ந்து பெருக்குதல், நனைந்து கசிய வைத்தல், மனக்களிப்பை உண்டாக்குதல். இது எல்லாமே நீரின் தன்மை என்று சித்தர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். இந்த அனைத்து பண்புகளையும் தன்னகத்தே கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இலைதான் மா இலை, மாவிலை என்று சொல்லக்கூடிய மா இலை. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு இலை. இப்பேற்பட்ட இந்த மாவிலையில என்ன சுவை நிறைந்து இருக்கிறது என்று பார்த்தால் துவர்ப்பு தன்மை நிறைந்து காணப்படுகின்றது. அப்ப துவர்ப்பு தன்மை நிறைந்து காணப்படக்கூடிய இந்த இலைய நாம் மருந்தாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நமது உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் சுத்தகரிக்கப்படும், உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புக்கள் கரைக்கப்படும், சிறுநீரக வியாதிகள் குணப்படுத்தப்படும், மூளை சார்ந்த வியாதிகளுக்கு நல்ல தீர்வை தரும், கண் மற்றும் பல் சார்ந்த வியாதிகளுக்கு இந்த துவர்ப்பு தன்மை மிக மிக இன்றியமையாதது. அப்ப இந்த துவர்ப்பு தன்மை நிறைந்து இருக்கக்கூடிய இந்த மாவிலையை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாட்டை சீர் செய்வதற்குண்டான வழிமுறை பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி இந்த மாவிலையில vitamin A, vitamin B, vitamin C, vitamin E இதை தாண்டி மனிதனுடைய உடம்புக்கு என்னென்ன வேதி கலவைகள் அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றதோ அனைத்தையும் தன்னகத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இலைதான் இந்த மாவிலை. அப்ப இவ்வளவு தனக்கு என்று ஒரு தனி முத்திரையோடு விளங்கக்கூடிய இந்த மாவிலையை வைத்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டிலையும் பொதுவாகவே நாம் முன்னாடியெல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்புங்கிற அந்த வாசகத்தை நாம் தூக்கி பிடித்து கொண்டிருந்த காலம் ஒரு நாள். ஆனால் இன்றைக்கு நம்மளையும் அறியாமல் வீட்டுக்கு ஒரு சர்க்கரை நோயாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த சர்க்கரை நோய்க்கு முக்கிய காரணமே முறையற்ற உணவு முறைதான்.
முறையற்ற உணவு முறையை நாம் கடைபிடித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு சர்க்கரை நோயாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அப்ப சர்க்கரை நோய் என்பது ஒரு நோயே அல்ல, அது ஒரு குறைபாடு என்று சொல்ல வேண்டும். ஒரு மனிதனுக்கு ஒரு குறைபாடு ஏற்படுகிறது என்றால் அதற்கு மூல காரணமே ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை. ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நீர்ச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாது உப்புக்கள், அமினோ அமிலங்கள் இவை அனைத்தும் முறையாக ஒவ்வொரு செல்களுக்கும் கொண்டு செல்லப்பட்டால் எல்லா செல்களும் முழுமையான ஆரோக்கியத்தோடு இருக்கும். செல்கள் ஆரோக்கியமாக இருந்தால் திசுக்கள் நன்றாக இருக்கும். திசுக்கள் நன்றாக இருந்தால் உறுப்புகள் நன்றாக இருக்கும். உறுப்புகள் நன்றாக இருந்தால் உடம்பு நன்றாக இருக்கும். அப்ப இந்த குறைபாடுகளுக்கு மூல காரணமாக விளங்கக்கூடிய வெளிப்பாடுதான் நாம் நோய்களாக அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு குறைபாடு சர்க்கரை குறைபாடு. அப்ப யார் எல்லாம் சர்க்கரை குறைபாட்டுக்கு எந்த மருத்துவத்துறையில நீங்கள் மருந்து எடுத்துக்கொண்டிருந்தாலும் மாத்திரை எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனோடு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளையும் பின்பற்றுங்கள். மாத்திரை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது உடல்நிலை எப்படி இருந்தது, இந்த முறைகளை நாம் சேர்த்து கொண்டதுக்கு பின்பு எப்படி இருக்கிறது, உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை அறிந்து நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருந்து மாத்திரைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுங்கள். அப்போ சர்க்கரை குறைபாட்டிற்கு ஒரு நல்ல தீர்வை தரக்கூடிய ஒரு இலை இந்த மாவிலை. அப்ப இந்த மாவிலையை வைத்து நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். அதனை எப்படி செய்ய போகின்றோம்ங்கிறதையும் நாம பார்க்கலாம். ஏன் இந்த மாவிலை சர்க்கரை குறைபாடுக்கு ஒரு தீர்வை தரக்கூடியது என்று பார்த்தோம்னா, இந்த மாவிலையில மேனின் மற்றும் ஆந்தோசைனின் என்று சொல்லக்கூடிய வேதி கலவைகள் நிறைந்திருக்கிறது. இந்த கலவைகள் இருக்கின்ற காரணத்தினால இது ஆரம்ப கட்டத்திலேயே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் இந்த மாவிலைக்கு உண்டு என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி டாரா எக்ஸ்ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதிக்கலவை இந்த மாவிலையில இருக்கின்ற காரணத்தினால இதனுடைய வேலை என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, இன்சுலினுடைய சுரப்பை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது.
அப்ப இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாவிலையை வைத்து நாம் சர்க்கரை நோய்களிலிருந்து அல்லது சர்க்கரை குறைபாடுக்கு ஒரு தீர்வு எப்படி என்பதை பார்க்கலாமா? சர்க்கரை குறைபாடுகளை தீர்க்க உதவும் கசாயம். சர்க்கரை குறைபாடுகளை தீர்க்க உதவும் கசாயம் மாவிலை கசாயம். இந்த மாவிலை கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் ஒன்னே ஒண்ணுதான், அதுவும் மாவிலை மட்டுமே. எத்தனை மாவிலை? பத்து மாவிலை. அப்போ தேவையான பொருட்கள் பத்து மா இலை. எப்பேற்பட்ட இலைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும்? இளம் தளிராகவும் இருக்கக்கூடாது, நன்கு முற்றினதாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக இருக்கக்கூடிய இலைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்ப தேவையான பொருட்கள் ஒன்றே ஒன்றுதான், அதுவும் பத்து மாவிலை. எடுத்தாச்சா? இப்ப இதனை வைத்து கசாயம் செய்வது எப்படி என்பதை பார்க்கலாமா? செய்முறை. முதல் நாள் இரவு முதல் நாள் இரவு பத்து மாவிலைகளை எடுத்து நன்றாக சுத்தப்படுத்தி சிறிய துண்டுகளாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். எந்த பாத்திரத்தை பயன்படுத்தலாம்? மண் பாத்திரம் சிறந்தது. அப்போ ஒரு மண் சட்டியில முதல் நாள் இரவு பத்து இலைகளை எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி நல்லா அது நல்லா எல்லா மேற்பகுதி கீழ்ப்பகுதி எல்லாம் சுத்தப்படுத்தி சிறிய துண்டுகளாக நறுக்கி ஒரு மண் சட்டியில போட்டு ஒரு கால் லிட்டர் அளவிற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். ஒரு பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் நன்றாக கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்துவிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து கீழே வைத்து மூடி வைத்து விட வேண்டும். செய்முறை அவ்வளவுதான். புரிஞ்சிருச்சா? செய்முறை என்ன பண்ணணும்? முதல் நாள் இரவே ஒரு மண் சட்டியை எடுத்துட்டோம். அதுல பத்து இலைகளை எடுத்து சுத்தப்படுத்தி துண்டுகளாக்கி அந்த பாத்திரத்துல போட்டு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி மூடி வைத்து விட வேண்டும்.
புரிஞ்சுச்சா? இப்ப எப்படி குடிக்கணும், எப்பொழுது குடிக்கணும்? காலை வேளையில குடிக்கக்கூடிய முறை என்ன? காலை வேளையில எழுந்த உடனே காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு பற்களை துலக்கிவிட்டு முதல் நாள் நாம் கொதிக்க வைத்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து அதனை வடிகட்டி அந்த தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். அப்போ முதல் நாள் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை மறுநாள் காலையில எந்திரிச்சு இதை வடிகட்டி குடிக்க வேண்டும். ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தால் குடிக்கும் அளவிற்கு மிதமாக சூடுபடுத்தி குடிக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை இந்த மாவிலை கசாயத்தை நீங்கள் தொடர்ந்து குடித்து கொண்டு நீங்கள் வழக்கமாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மாத்திரைகளையும் எடுத்துக்கிட்டு வாங்க. இந்த கசாயம் குடித்ததுக்கு பின்பு நமது உடம்புல என்ன மாதிரியெல்லாம் முன்னேற்றம் இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த மாத்திரைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம். அப்போ இன்றைக்கு நம்ம பார்த்த இந்த கசாயம் நம்ம வீட்டுல ஒவ்வொருவருமே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு நோயா சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்னைக்கு மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றோம் இல்லைங்களா? அப்போ அவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக விளங்கக்கூடிய இந்த மாவிலை கசாயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதனை செஞ்சு பாருங்க. குறைபாடு உள்ளவர்கள் இந்த வழிமுறையில செஞ்சு குடிச்சு பாருங்க. குடித்ததுக்கு பின்பு ஏற்படக்கூடிய பலன்களையும் பயன்களையும் மற்றவர்களுக்கும் எடுத்து கூறுங்கள். அவர்களும் அதனை பின்பற்றலாம். அப்ப அனைவரும் ஆரோக்கியத்தோடு இருந்தால்தான் நாம் ஒரு ஆரோக்கியமான உலகத்தை படைக்க முடியுங்கிற ஒரு உயரிய சிந்தனையோடு இன்றைய இன்றைய மருத்துவ சிந்தனை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை மாலை நாளைக்கு நாம மறுபடியும் இன்னொரு மருத்துவ சிந்தனையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.